ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இன்றைக்கி வந்து ஒன்று உங்ககிட்ட காட்ட போகிறேன். நான் வந்து அதை வாங்கினேன். எதுக்குடா வாங்கினேன்ற மாதிரி தான் இருக்குது. நான் வந்து மீஷோவில் வந்து வேறு மாதிரி ஆர்டர் போட்டேன். அது எனக்கு வேறு மாதிரி வந்திருக்கு. சரி, அதையும் வச்சு யூஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அதுக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இன்னும் நானே செஞ்சது கூட இருக்குது. அது அப்புறமா அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். நான் சொன்னது இதுதான். இது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு உண்டியல் பாக்ஸ். இது வந்து நான் இப்போ வந்து ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. அது அந்த அமௌண்ட் உள்ளே போட்டால் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து வந்து 2 ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 2 ஹோல்ஸ் வந்து இது வந்து காசை வந்து சுருட்டி போடுறது, அதை வந்து நீட்டாக அப்படியே போடுற மாதிரி. நான் வந்து இதை வந்து சாமி ரூமாண்ட வச்சுருக்கேன். அதனால தான் அஷ்டலக்ஷ்மி ஃபோட்டோவை போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். இது அப்படியே வச்சா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் இது ஃப்ரண்ட்ல பற்றி உங்ககிட்ட சொல்லிட்டேன். பேக்கை பற்றி சொல்கிறேன். இதில் என்ன ஒரு ப்ளஸ் என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா, இது வந்து ஃபுல்லாக வந்து காசு எல்லாமே அடிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அது நல்லா தான் இருக்குது. ஆனால் ஏன் நான் வந்து பார்த்தேன் ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் அந்த மாதிரி இருக்கும்னு பார்த்தா, இங்கே பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக உங்களுக்கு தெரியுதா? பார்த்தீங்களா, இப்படி வச்சா தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல, அப்பயும் தெரியல. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் 200 ரூபாய் 500 ரூபாய் அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த காசாவது கொஞ்சம் வரும். ஏய் நவுந்து உட்கார், நவுந்து அனுமா இப்படி வந்து உட்கார், வா இப்படி வா, ஏன் இது கீழே உட்கார். இந்த காசா 100 200 சொல்றேன் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் வரும். இந்த 500 வரும். 500 நம்ம உண்டுக்குள்ள போட முடியுமா சொல்லுங்க? இவ்வளோ 500 கொடுத்து வச்சிருந்தாங்கன்னா நான் என்ன கலெக்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போடுற வேலையை பார்த்துன்னு நான் எப்படி தெரியுமா உண்டியை ஆர்டர் பண்ணேன்? 20 ரூபா 30 ரூபா 50 ரூபா, அதை விட்டா எங்கேயோ ஒரு 100 ரூபா இருக்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட் இது எனக்கு ஆர்டர் பண்ண உண்டியே கிடையாது, என் பொண்ணுக்கு ஆர்டர் பண்ண உண்டி இது. சரி, குழந்தைங்க வந்து அவகிட்ட காசு கொடுத்ததை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வைப்பாளுங்களேன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஆர்டர் பண்ண உண்டி. ஆனால் இது என்ன ஆச்சு, நிறைய டிஸ்டர்பன்ஸ், அதனால தான் ஸ்டாப் பண்ணி வச்சேன். இப்போ திருப்பி ப்ளே பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து 500 ரூபாய் வச்சுருக்கேன். அதை நான் வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கிறேன்னா, இதில் ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து 100 ரூபாய், இங்கே 200 ரூபாய், மிச்சம் ஃபுல்லாகவே 500 ரூபாய். அதனால அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. நீ என்ன எனக்கு ரெடி பண்ணி கொடுக்குறது, ரிட்டர்ன்லாம் அனுப்பல, நானாக ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த சைடில் இருக்கிறது ஃபுல்லாக 100 ரூபாய் போடுறேன், இந்த சைடில் இருக்கிறது போடலாம் 200 ரூபாய் போடுறேன். ஆனால் இந்த 500 ரூபாய் போட்ட இடத்துல மட்டும் 50 ரூபாய் தான் போடுவேன், அதுக்கு மேலாம் போட மாட்டேன். நானே என் மைண்டுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு வரேன். இதை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் இருக்கும். ஆனால் நான் என்னமோ போட்டுக்கிறது இவ்வளோதான். அடிச்சு வச்சிருக்கேன் பாருங்க கெச்சில். இதுதான். இதுக்கு வந்து ஸ்கெட்சு வந்து நான் எங்கே ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னா, இது பாருங்க, ஒரு டேப் வச்சு அந்த ஸ்கெட்சை வந்து மேலே வச்சு ஒட்டி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா வந்து ஸ்கெட்சு சும்மா சும்மாலாம் தேட முடியாது. அதனால இப்படி லாக் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எப்போ வேணுமோ அப்போ எடுத்து அடிச்சுட்டு, அதையும் என் பொண்ணுங்க எடுத்து தொலைச்சிட்டாருங்க. அந்த கெச்சு என்கிட்ட கிடையாது. இப்போ திருப்பி வேற ஏதாவது ஒரு கலரை தூக்கி உள்ளே வைக்கணும். இதுதான் இந்த உண்டிக்கு வந்து இதுக்கப்புறம் யாராவது வாங்குனீங்க அப்படின்னா பார்த்து வாங்குங்க. மீஷோவில் அந்த மாதிரிலாம் நான் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இரநூறுபா நினைக்கிறேன், இரநூறுபா 220 ரூபா நினைக்கிறேன். அது வாங்கினேன். அதுக்குன்னு இந்த மாதிரியா உண்டியை கொடுத்து அனுப்புவாங்க. அதனால பார்த்து வாங்குங்க. அவ்வளோதான். இதுதான் இந்த உண்டியை பற்றி சொல்ல தான் இன்றைக்கி வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி உண்டியல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொன்று ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த உண்டியை வந்து ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணிட்ட பிறகு தான் உடைக்க முடியும். நடுவுல எல்லாம் உடச்சி உண்டியலேருந்துலாம் காசெல்லாம் எடுக்க முடியாது. அதனாலவே வந்து இதில் போட்டு தான் ஆகணும். இப்போ நம்ம உடச்சி உண்டி எடுக்கிறோம் அப்படின்னா இரநூறுபா நம்மளுக்கு தான் லாஸு. அதனால இது ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு தான் இந்த உண்டியை போட்டு டமால்னு உடச்சி உள்ளகத்தெல்லாம் எடுக்க முடியும். அதனால வாங்குறவங்க பார்த்து கொண்டு இந்த மாதிரி உண்டியை வாங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்லு.
பாய்.
இங்க வந்து சொல்லு பாய்.
பாய்.
பாய்.